அனைவருக்கும் வணக்கம். சுதந்திரம் எங்கள் மூச்சு, சுத்தி வரும் காற்று பேசும் எங்கள் சுதந்திரத்தை. வெட்டி கதை பேச மாட்டோம், வெட்டி போட்டாலும் வெறுக்க மாட்டோம் எங்கள் தேசத்தை. வீரம் விளைந்த பூமி இது, வீரியம் நிறைந்த பூமி இது, விவேகம் நிறைந்த பூமி இது. தாய்மையை போற்றுவோம், தாய் நாட்டை காப்போம். எழுத்தால் இணைவோம், எழுச்சியால் இணைவோம், உணர்ச்சியால் இணைவோம், ஒருமை பாட்டுடன் இணைவோம். ஒன்றாய் முழங்குவோம் வந்தே மாதிரம் என்று. வெந்தே போனாலும் கூறுவோம் எங்கள் தேசமே வாசம் என்று. தேசமே என்றும் விசுவாசம். வந்தே மாதிரம் என்று எப்பொழுதும் முழங்கிக் கொண்டே இருப்போம். ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள்.